ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
மேலே பக்கெட் இருக்கோ?
இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மூணு மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தில் இருக்கிற காயெல்லாம் இன்றைக்கி நாங்கள் பறித்தோம். இந்த மாங்காயோட வாசனையே நல்லாயிருக்கும். அந்த பால் வலிஞ்சதுன்னா அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் தான் வருவாங்க எப்போவுமே. இவங்க ஃப்ரீயாக இருக்க டைமில் கூப்பிட்டோம்னா எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க வேலையெல்லாம். தோட்டமெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க, இந்த காயெல்லாம் பறித்து கொடுத்துட்டு போவாங்க.
மாம்பழம் வெரைட்டி என்னன்னு தெரியுமா? தெரியாத. இது வந்து பஞ்சவர்ணம், பஞ்சவர்ண மாம்பழம். எல்லாம் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுதான் பஞ்சவர்ண மாங்காய். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பழுத்துருச்சுன்னா தோலை உரிச்சிட்டு அப்படியே கடிச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா அதை நல்லா ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அப்படியே உறிஞ்சிடலாம். அந்த மாதிரி மாம்பழம் இது. மல்கோவா வந்து தோல் வந்து திக்காக இருக்கும், அதனால அது வந்து ஊறுகாய்க்கும் நல்லாயிருக்கும்.
ஆ,
இவங்க ரெண்டு பேரும் கையிலே தான் பறித்து கொடுத்தாரு இவர்.
மத்தியானத்துக்கு வீட்டில் போய் சாப்பிடணுமா?
கீழே கொட்டினா கெட்டு போயிடும்ல, அதனால அதை கையிலே தான் பறித்து பறித்து எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு போவார். சாப்பாடு கொண்டு வந்து அவங்களே சாப்பிட்ருவாங்க.
ம் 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 ஆ சரி.
சாப்பிட்டுட்டு இங்கே கொஞ்சம் குளிச்சுட்டு இல்லை மூஞ்சி காலையெல்லாம் கழுவிட்டு போவாங்க. இந்த காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம பழுக்க வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு சிலது நல்லா விளைஞ்சதாக தான் இருக்குது.
ஏன்னா இப்போ எல்லா சீசனுமே முடிய போகுது. அதனால இன்றைக்கி இருக்கிற அளவுக்கு கையில் எட்டுன அளவுக்கு எல்லாமே பறிக்க சொல்லியாச்சு. பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம பறிச்சுக்கலாம். ஏன்னா மேலே உள்ளதை தான் நம்ம ஏறி பறிக்கணும். அதுக்காக தான் இவரை ஹெல்ப்புக்கு கூப்பிடுவோம். எப்போவுமே இவங்க ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு கிளம்புவாங்க. இந்த காயெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.